கர்த்தர் உங்களுக்கு சமாதானமுள்ள வருஷமாக கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். உங்களுடைய வேதனைகள் நீங்கி போகிற ஒரு வருஷமாக கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். Praise the Lord. எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம் பாருங்க. கர்த்தர் நல்லவர். இந்த வருடத்துல நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை மார்க்கு 5வது அதிகாரம் 34வது வசனம். இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு பெண்ணிற்கு கர்த்தர் ஒரு அற்புதம் செய்கிறார். அந்த அற்புதத்தை செய்து இந்த வார்த்தையை அவளுக்கு சொல்லுகிறார். அதே வார்த்தையை தான் இந்த புதிய வருடத்துல கர்த்தர் நமக்கு தருகிறார். 2024 நீங்க எவ்வளோ வேதனைகளை சந்தித்து வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டத்தை நீங்க சந்தித்து வந்திருக்கலாம், எவ்வளவோ அவமானங்களை நீங்க சந்தித்து வந்திருக்கலாம். இந்த 2025 வருடத்தில் கர்த்தர் அத்தனை காரியங்களையும், என்னென்ன காரியங்களெல்லாம் உங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருந்ததோ, என்னென்ன காரியங்கள் எல்லாம் உங்களை கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்ததோ, என்னென்ன காரியங்கள் எல்லாம் உங்களை நெருக்கத்தின் பாதையில கொண்டு சென்று கொண்டு இருந்ததோ, எல்லாவற்றையும் அத்தனையும் அத்தனையும் நீக்கி போட்டு உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து வழி நடத்த போகிறார் 2025 வருடத்தில். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி எழும்பலாம், பிரதர், ஒரு வருஷம் இல்லை, பல வருடங்கள், பல வருடங்கள் நான் இந்த கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு வருகிறேன், பல வருடங்கள் நான் இந்த வேதனையை சுமந்து கொண்டு வருகிறேன், இந்த வியாதியை சுமந்து கொண்டு வருகிறேன், என் ஆசீர்வாதத்தை இழந்து போன நிலைமையில நான் நின்று கொண்டு இருக்கிறேன். இப்படியாக இன்னைக்கு அநேகர் சிந்தித்து கொண்டிருக்கலாம். இந்த 2025 வருடத்துல கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை உங்களுக்கு தான் செய்ய போகிறார். நீங்க எத்தனை வருடங்கள் சுமந்து வந்திருந்தாலும் பரவாயில்லை, எத்தனை வருடங்கள் நீங்க இந்த போராட்டத்தின் வழியாகவும் கடந்து வந்தாலும் பரவாயில்லை, அதெல்லாம் மறந்துருங்க. 2025 வருடத்துல அந்த 12 வருஷம் பெரும்பாடுள்ள பெண் இருக்கு, அவள் என்னென்னலாம் நினைச்சிருப்பா, இந்த வருஷத்துல எனக்கு ஒரு அற்புதம் கிடைச்சிடாதா, இந்த வருஷத்துல எனக்கு ஒரு மாறுதல் வந்துடாதா, இப்படிலாம் நினைத்து கொண்டிருந்திருப்பாள் அல்லவா. எவ்வளவு பாடுகளை அவள், எவ்வளவு கஷ்டங்களை அவள் சகித்து கொண்டு வாழ்ந்திருந்திருப்பாள். ஆனால் அவளுக்கு அற்புதத்தை செய்தார் 12 வருடங்கள் கழித்து. இதே போலதான் நீங்க எத்தனை வருடங்கள் சுமந்து கொண்டு வந்திருந்தாலும் பரவாயில்ல, அது 12 வருஷமா இருந்தாலும் சரி, இல்லைன்னா 30 வருஷம், இல்லைன்னா அதை விட மேலாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் கணக்கே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வருடத்துல நீ எத்தனை வருடங்கள் வேதனை சுமந்து கொண்டு வந்திருந்தாலும் அதை எல்லாவற்றையும் நான் எடுத்து போட்டுட்டு சமாதானம் நிறைந்த ஒரு வருடமாக கர்த்தர் மாற்றித்தர ஆயத்தமாக இருக்கிறார். எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல கேட்கறதுக்கு. ஏ அப்பா, எவ்வளவு கஷ்டங்களை நான் சுமந்து வந்துட்டேன்ப்பா. என்னுடைய வாழ்க்கையில நான் விட்ட கண்ணீருக்கு அளவே இல்லை. எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு அவமானங்கள், அப்படிலாம் நான் சுமந்து வந்துட்டேன். ஆனால் இந்த வருடத்துல கர்த்தர் எனக்கு சமாதானத்தை தரப்போகிறார். அல்லேலூயா. என் வேதனை எல்லாவற்றையும் நீக்கி போட போகிறார். Praise the Lord. இதை கேட்கும்போது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. சரி, இந்த ஆசீர்வாதத்தை நாம எப்படி பெற்றுக்கொள்ள போகிறோம், அதுதான் இங்க ரொம்ப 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 முக்கியம். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ எப்படி அந்த அற்புதத்தை பெற்றுக்கொண்டார்? ஏசப்பா அவளை பார்த்து சொல்லுகிறார், உன் விசுவாசம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நான் உனக்கு இந்த அற்புதத்தை கொடுத்தேன் என்று அவர் சொல்லல. அவர் என்ன சொல்லுகிறார்னா, உன் விசுவாசம் மகளே, உன் விசுவாசம்தான் உன்னை ரட்சித்தது, உன் விசுவாசம்தான் உன்னை காப்பாற்றினது, உன் விசுவாசத்தின் மூலமாகத்தான் இந்த அற்புதம் நடந்தது என்று அவளை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கும் அதே போலதான் உங்களை பார்த்தும் கர்த்தர் சொல்லுகிறார். 2025 வருடத்துல நான் அற்புதங்கள் செய்வேன். 2025 வருடம் உங்களுக்கு சமாதானம் உள்ள வருஷம்தான். ஆனால் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய விசுவாசத்தின் மூலமாகத்தான் அதை அவர் செய்ய போகிறார். நீங்க சுமந்து கொண்டு வருகிற அந்த விசுவாசம், நீங்க எடுத்துக்கொள்கிற அந்த அத்தாரிட்டி, அல்லேலூயா, அந்த அத்தாரிட்டி, அந்த விசுவாசத்தின் மூலமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்ய போகிறார். பாருங்க, அந்த விசுவாசம் எப்படிப்பட்டது என்று வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது மத்தேயு 17வது அதிகாரம் 20வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் நமக்கு போதும். மலையை பார்த்து நீ இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போதும். அதுக்கப்புறம் கர்த்தர் சொல்கிறார், ஏசப்பா என்ன சொல்கிறார்னா, உங்களால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லப்பா. ஏ அப்பா, எவ்வளவு பெரிய அத்தாரிட்டியை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இந்த கடுகளவு விசுவாசத்தின் மூலமாக உங்களால செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. உங்க மூலமாக நடக்க போகிற பெரிய காரியங்களுக்கு அளவே இல்லை. கர்த்தர் அப்படிதான் சொல்கிறார். கடுகளவு விசுவாசம், கடுகளவு விசுவாசம். இன்னைக்கு அநேகர் இப்படித்தான் நினைப்பாங்க. பாருங்க, வருஷம் தொடங்கணுன்னே ரொம்ப சந்தோஷமா நம்ம சர்ச்சைக்கெல்லாம் போவோம் இல்லையா, சபைக்கெல்லாம் போவோம். இல்லைன்னா பெரிய பெரிய ministry, பெரிய பெரிய ஊழியங்கள், பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் நடத்துகிற ஊழியங்களுக்கு மிகுந்த ஆர்வமாக நம்ம செல்வோம். ஏசப்பா எனக்கு அந்த ஊழியக்காரர் மூலமாக என்ன கொடுக்க போகிறார், அந்த ஊழியத்தின் மூலமாக அவர் என்னோடு என்ன பேச போகிறார், என்னுடைய சபையின் மூலமாக அவர் எனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன, எனக்கு கொடுக்க போகிற ஆசீர்வாதம் என்ன, இதை கேட்பதற்கு ரொம்ப சந்தோஷமாக நம்ம போவோம் இல்லையா? அதெல்லாம் வாங்கும் பொழுது, அந்த வாக்குத்தத்த வார்த்தைகளை வாங்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏசப்பா எனக்கு இவ்வளவு பெரிய அற்புதத்தை செய்ய போறாருப்பா, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய போகிறார் என்று சொல்லி சந்தோஷமாக கரங்களை தட்டி நம்ம அந்த வாக்குத்தத்தத்தை வாங்கி கொண்டு வந்துடும்.
நாட்கள் செல்ல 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 என்ன செய்யறோம்னா, இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம மறந்து போகிறோம். கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையே மறந்து போகிறோம். அதுக்கப்புறம் எப்போ நினைக்கிறோம் அப்படின்னா, வருஷத்தின் முடிவில் தான் நினைக்கிறோம். எனக்கு ஆண்டவர் இதை செய்வார் என்று வாக்கு கொடுத்தார் அல்லவா, அந்த சபையின் மூலமாக சொன்னார், அவர் பெரிய ஊழியக்காரர் இருப்பா, அவர் மூலமாக சொன்னார், ஆனால் எனக்கு நடக்கலையே, ஏன்? இப்படியாக அநேகருடைய வாழ்க்கையில கேள்வி எழும்பலாம். காரணம், அந்த அற்புதம் நடக்காமல் போனதற்கு காரணம் நாம தாங்க காரணம். நாம தான் காரணம். ஏன் தெரியுங்களா? கர்த்தர் அத்தாரிட்டியை நம்ம கையில கொடுத்திருக்கிறார். ஊழியக்காரன் கையில கர்த்தர் அத்தாரிட்டியை கொடுக்கல. பெரிய பெரிய ஊழியங்களுக்கு அந்த அத்தாரிட்டியை கர்த்தர் கொடுக்கல. அந்த அத்தாரிட்டியை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்க மூலமாக உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவேன், உன் மூலமாக உன் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவேன். அந்த அத்தாரிட்டியை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். உங்களால கூடாத காரியம், உங்களால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லப்பா. ஏசப்பா சொல்லுகிறாரு, அவளை பார்த்து சொல்லுகிறார், உன் விசுவாசம்தான் மகளே உன்னை ரட்சித்தது. பாருங்க. சரி, இப்போ நம்ம பார்க்க போற காரியம், இந்த விசுவாசத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம என்ன செய்ய வேண்டும்? ரொம்ப முக்கியம். எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஓட்டத்தில் ஓடணும்னு வார்த்தை சொல்லுகிறது. அப்ப அந்த விசுவாசத்தை கொடுக்கிறது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் அந்த விசுவாசத்தை நம்ம இருதயத்தில் கொடுக்கிறார், அந்த அத்தாரிட்டியை கொடுக்கிறார். ஆனா அந்த விசுவாசத்தை நம்ம வாங்கி கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய இருதயம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அந்த வார்த்தையை நீங்க முதல்ல பாருங்க. எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனம், மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க. எப்படி? மேகம் போன்ற திரளான சாட்சிகள். நிறைய காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார், நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறார், நிறைய சாட்சிகளை கர்த்தர் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நமக்கு மாத்திரம் இல்ல, நம்ம சபையிலே உள்ள மக்களை பாருங்க, நிறைய பேருக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை தந்தார், எனக்கு சுகத்தை தந்தார், இப்படியெல்லாம் சாட்சி சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்கிறோம்? அதெல்லாம் ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்கிறோம். எனக்கு கர்த்தர் இந்த அற்புதத்தை செய்தா நான் இதை ஒரு சாட்சியாக அறிவிப்பேன் என்று சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம், அற்புதத்தை வாங்கிக் கொள்கிறோம். அந்த சாட்சியை அப்படியே மறந்து போகிறோம். அதை நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைத்து பார்ப்பதே இல்லை. இப்படி நம்ம போய்கொண்டிருக்கிற வேளையில திடீரென்று ஒரு வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது நம்ம நிலை தடுமாறி போய்விடுகிறோம். இந்த காரியத்திலிருந்து வெளியே வரா முடியாதபடி தத்தளித்து போய்விடுகிறோம். காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ளாக விசுவாசம் இல்லைங்க. அதுதான் வார்த்தை சொல்லுகிறது, மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உன்னுடைய வாழ்க்கையில சூழ்ந்து நிற்கிறதப்பா, அதை நீ பார். சங்கீதம் 34:8 நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தர் நல்லவர் என்பதை நம்ம ருசித்து பார்ப்பதே கிடையாது. அல்லேலூயா. எவ்வளவோ சாட்சிகளை கர்த்தர் எனக்கு செய்திருக்கிறார். நான் வியாதி படுக்கையாக இருந்தபோது என் வியாதி படுக்கையை மாற்றி போட்டார், ஒரு அற்புதம். என்னுடைய பிள்ளைக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்தார், ஒரு அற்புதம். எனக்கு நல்ல ஒரு குழந்தையை கொடுத்தார், ஒரு அற்புதம். நல்ல கணவனை கொடுத்தார், மனைவியை கொடுத்தார், அற்புதம், அற்புதம், அற்புதம். இதெல்லாம் இந்த அற்புதத்தை எல்லாம் நம்ம அப்படியே விட்டுறோம், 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 மறந்து போயிடுறோம். அந்த மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே சூழ்ந்து கொண்டு நிற்கிறது அல்லவா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு டைமே இல்லை, மறந்து போயிடும். இதனால தான் என்ன நடக்கிறதுனா, நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் துவக்க ஆயத்தமா இல்லை. அவர் துவக்க ரெடியா இருக்கிறாரு, நம்ம வாங்கி கொள்ள ஆயத்தமா இல்லை. அதுதான் அங்கே பாயிண்ட். நம்ம வாங்கி கொள்வதற்கு நம்முடைய இருதயத்தை கர்த்தரிடத்துல கொடுக்க மாட்டேங்கிறோம், நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். நமக்குள்ளாக அவிசுவாசம் தான் நிரம்பி இருக்கிறது. அப்போ நம்ம கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது பாருங்க, அந்த பெரும்பாடுள்ள பெண் 12 வருஷமா வியாதி படுக்கையில இருக்கு, வியாதியில இருக்கிறா. இப்போ அவளுக்கு ஒரு சுகம் வேணும். அவ என்ன செய்யறா? தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் வித்து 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 வைத்தியம் பார்க்குறா. அந்த மருத்துவர் போனால் நல்ல சுகத்தை தருவான்னு அங்கே போய் பார்க்குறா, அங்கே இல்லை. அடுத்த மருத்துவர்கிட்ட ஓடுறா, அங்கே போனால் அங்கேயும் சுகம் கிடைக்கல. இப்படியாக தன்னுடைய சொத்து எல்லாத்தையும் வித்து தீர்த்தாயிடுச்சு. என்னாச்சு? வித்து முடிஞ்சாச்சு. அங்கே சுகத்தை அவள் பெற்றுக்கொள்ளவில்லை. இப்போ என்ன நடக்கிறதுன்னு பாருங்களேன். மார்க் 5வது அதிகாரம் 27வது வசனம். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, இயேசுவை குறித்து அவள் என்ன கேள்விப்பட்டிருப்பா? இயேசு அற்புதங்களை செய்கிறவர், காற்றையும் கடலையும் அதட்டுகிறவர், இயற்கையே மாற்றி அமைக்கக்கூடியவர், வியாதியை நீக்கக்கூடியவர், பிசாசுகளை துரத்தக்கூடியவர். இதற்கு முன்பதாக நடந்த அற்புதங்களை எல்லாம் அவள் கேள்விப்படுகிறார். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிறார். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் அவருடைய அப்படியே சூழ்ந்து நிற்கும் பொழுது அந்த மேகத்தை எல்லாம் பார்க்கிறார், இந்த அற்புதத்தை எல்லாம் பார்க்கிறார். கர்த்தர் நல்லவரப்பா, இப்படி செய்திருக்கிறாரே, அவர் எனக்கும் ஒரு அற்புதம் செய்வார். Praise the Lord. அவர் எனக்கும் ஒரு அற்புதம் செய்வார். ஏசப்பா என்ன செய்றாரு? ஒரு விசுவாசத்தை அவள் உள்ளத்துல உருவாக்கி விட்டார். பாருங்க, அந்த விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம்! இயேசு கிறிஸ்துவினிடத்துல நான் போவேன், அவர் என் மேல தலையில கை வைப்பார், சுகத்தை தருவார் என்கிற விசுவாசம் அல்ல. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட போறேன். Praise the Lord. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட போகிறேன், எனக்கு ஒரு சுகம் கிடைக்க போகிறது. Praise the Lord. எனக்கு அற்புதம் நடக்க போகிறது, என்னுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. இப்படிப்பட்ட அந்த விசுவாசம், கடுகளவு விசுவாசத்தோடு போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறார். அங்கு அற்புதம் நடக்கிறது. அல்லேலூயா. Praise the Lord. எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட இந்த 2025வது வருடத்துல கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உங்களுடைய வாழ்க்கையை சமாதானமுள்ள ஒரு வருடமாக கர்த்தர் மாற்றி தர போகிறார். எந்தெந்த காரியத்தெல்லாம் நீங்கள் சமாதானம் இழந்தீங்களோ அது எல்லாவற்றையும் தரப்போகிறார். உங்களுடைய வேதனையை நீக்கி போட போகிறார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக மாற வேண்டும். அந்த அத்தாரிட்டியை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏசப்பா சொன்னார்ல, உங்களால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே கிடையாதுப்பா. அந்த அத்தாரிட்டியை எடுத்துக்கொள்ளணும். என்னால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. Praise the Lord. என்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்கிற அந்த அத்தாரிட்டியை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. மேகம் போன்ற திரளான சாட்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில சூழ்ந்து நிற்கிறது அல்லவா? அதெல்லாம் பாருங்க. எனக்கு ஏசப்பா கடந்த வருடத்துல எவ்வளோ காரியங்களை செய்தார், அதெல்லாம் விசுவாசிக்கிறேன். என்னுடைய சபையின் மக்களுக்கு எவ்வளோ காரியங்களை செய்தார், அதெல்லாம் நான் விசுவாசிக்கிறேன். நான் போறேன் ஊழியங்கள்ல நிறைய பேர் சாட்சிகளை சொல்றாங்க, இதெல்லாம் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் எவ்வளவோ நல்லவராக இருக்கிறார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுதே கர்த்தர் உங்களுடைய இருதயத்தில் விசுவாசத்தை துவக்கி விடுவார். எனக்கும் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார், என் வேதனையை நீக்கி போட போகிறார். இந்த விசுவாசம் உங்களுக்குள்ளாக வரும் பொழுது 2025வது வருடத்துல நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்களுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையை சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையாக மாற்றி தருவார். கடந்த வருடத்தில் எவ்வளவு காரியங்களை நீங்க சுமந்து கொண்டு வந்திருந்தாலும் நீங்க பரவாயில்லைங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு எதிர்காலத்தை அமைத்து கொடுக்க பல வருடங்களாக நீங்க போராடி கொண்டிருக்கலாம். ஆனா இந்த வருடத்துல நீங்க விசுவாசம் உள்ளவர்களாக மாறும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசிக்க செய்ய போகிறார். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அற்புதம் நடந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையை நீங்க பாருங்க. ஏசப்பா இவளுக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று அந்த இடத்துல வரல. யவீரு என்கிற ஜெப ஆலய தலைவனுடைய மகள் மரண வியாதியில் இருக்கிறார். அவளுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கணும். இதைத்தான் கர்த்தர் செய்யும்படியாக வந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டி வேலை தான் இந்த அற்புதம் நடக்குது. பாருங்க, இதுல ஒரு பெரிய காரியம் என்னன்னா, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு 12 வருஷமாக இவள் வியாதியை சுமந்து கொண்டிருக்கிறாள். இந்த யவீருடைய மகளுடைய வயது என்னன்னு பார்த்தீங்கன்னா 42வது வசனம் சொல்லுகிறது, உடனே சிறுபெண் எழுந்து நடந்தால் அவள் 12 வயது உள்ளவளாய் இருந்தாள். இவ 12 வருஷமா வியாதியை சுமக்கிறா. இங்க 12 வருஷமாக அந்த 12 வயது உள்ள அந்த பெண் மரித்து போனால் அங்கு கர்த்தர் அற்புதம் செய்து அவளை எழுப்புகிறார். காரணம் என்ன தெரியுங்களா? இந்த யவீரு என்கிற மனிதனுக்கு ஒரு விசுவாசம் வர வேண்டும். ஆண்டவர் சகலத்தையும் முன் குறித்து வைத்திருக்கிறார். அதை நம்ம நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம பிறக்கிறதற்கு முன்பதாகவே நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்னென்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், எல்லாவற்றையும் என் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். Praise the Lord. 2025வது வருடத்திலும் கர்த்தர் உங்களுக்கென்று முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்கனவே முன்குறித்து வைத்துவிட்டார். இதை நம்ம விசுவாசிக்கணும். பாருங்க, அவருக்கு தெரியும், யவீரு என்கிற ஒரு மகன் என்னை தேடி வருவான், அவனுடைய மகளுக்கு ஒரு அற்புதம் செய்யணும், அவள் மரித்து போவாள், அவள் உயிரோடு எழும்பணும். இந்த யவீருக்கு ஒரு விசுவாசம் வேண்டும் என்பதை அவர் அறிந்திருந்தார். அதனால தான் இந்த 12 வருஷமாக இந்த பெரும்பாடுள்ள பெண் அந்த வியாதியை சுமந்து கொண்டு வருகிறார். எதற்காக சுமந்து கொண்டு வருகிறார் பாருங்க, ஒரு பெண்ணை, ஒரு மரித்து போன சிறு பெண்ணை உயிரோடு எழுப்பும்படியாக, அந்த சாட்சியின் மூலமாக ஒரு உயிரோடு அவள் எழுப்பப்படும்படியாக அவள் சுமந்து கொண்டு வருகிறார். பாருங்க, காரணம் என்னன்னா, இந்த அற்புதம் நடக்குது. இந்த பெரும்பாடுள்ள பெண்ணுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுத்துட்டாரு. இப்போ அந்த யவீருவை நோக்கி ஜனங்கள் ஓடி வந்து சொல்றாங்க, யவீரு யவீரு, ஏசப்பாவை நீ தொந்தரவு படுத்தாத, காரணம் உன்னுடைய மகள் மரித்து விட்டாள், இனி அற்புதம் நடக்கக்கூடிய அங்கே சான்ஸே இல்லை, அங்கே மரித்து போய்விட்டாள் என்று சொல்லும் பொழுதுதான் ஏசப்பா யவீருவை பார்த்து சொல்லுகிறார், யவீருவே பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாக இரு. அதுக்கு அர்த்தம் என்ன? உன் கண்ணு முன்னாலதான் 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஒரு பெண்ணுக்கு அற்புதம் நடந்தது. அவளை நான் தொடல, என்னுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அவள் தொட்டாள், அவள் சுகத்தை பெற்றுக்கொண்டாள். இதெல்லாம் நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, நீ விசுவாசம் உள்ளவனாயிரு. இந்த விசுவாசத்தின் அடிப்படையில தான் அங்கு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறார். அந்த மரித்து போன அந்த சிறு பெண் எழுந்து நடக்கிறாள். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வது மாத்திரமல்ல, உங்களுக்கு அற்புதம் செய்வதன் நிமித்தமாக உங்களை கொண்டு அநேகருடைய வாழ்க்கையை கர்த்தர் தட்டி எழுப்ப போகிறார். அநேக மரித்து கிடக்கிற காரியங்களை கர்த்தர் உயிரோடு எழுப்ப போகிறார். அநேக மரித்து கிடக்கிற அந்த சூழ்நிலைகளை கர்த்தர் உங்களை கொண்டு மாற்ற போகிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord. எவ்வளவு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்க மூலமாக செய்ய இந்த 2025 வருடத்தை கர்த்தர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, இந்த வருஷத்துல நீங்க மேகம் போன திரளான சாட்சிகள் எல்லாவற்றையும், கர்த்தர் செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நீங்க ருசித்து பாருங்க. உங்களுக்குள்ளாக ஒரு விசுவாசத்தை கர்த்தர் உருவாக்குவார். அந்த விசுவாசத்தை கொண்டு, உங்களை கொண்டு தான், மற்றவங்களை கொண்டு இல்ல, பெரிய பெரிய ஊழியக்காரனை கொண்டு அல்ல, உங்களை கொண்டு, உங்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு சாட்சிகளை உருவாக்குகிறார் அல்லவா? இந்த சாட்சி நிமித்தமாக, இந்த சாட்சி நிமித்தமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்கள் பலனடைந்து உற்சாகமாக அநேகருடைய வாழ்க்கையை நீங்க மாற்ற போகிறீர்கள். அநேகருடைய வாழ்க்கையில் இருக்கிற மரித்து கிடக்கிற காரியங்கள், மரித்து கிடக்கிற அத்தனை சூழ்நிலைகளையும் கர்த்தர் உங்களை கொண்டு மாற்றப் போகிறார். விசுவாசிங்க, 2025 வருடத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடானு கோடி நன்றி. இந்த வருஷத்தின் வார்த்தைக்காக நன்றி. இந்த வருஷத்தின் வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு கோடானு கோடி நன்றி அப்பா. இந்த வருடத்தில் சுவாமி, இதை விசுவாசிக்கிற இந்த பிள்ளைகள், கர்த்தர் எனக்கு நல்லவராக இருந்திருக்கிறார், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறார், நான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிறேன், என்று அவர்கள் ருசித்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய இருதயத்தில் ஒரு விசுவாசத்தை துவக்குவதற்காக நன்றி. இந்த விசுவாசத்தின் அடிப்படையில் ஏசப்பா இவருடைய வாழ்க்கையில இவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிற வேதனைகள் அத்தனையும், அது வியாதியாக இருந்தாலும் சரி, தரித்திரமாக இருந்தாலும் சரி, அவமானமாக இருந்தாலும் சரி, எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன். 2025வது வருடம் இவர்கள் சமாதானமுள்ள வருடமாக இவர்கள் அனுபவிக்க, இவர்கள் வாழ்ந்திருக்க நீர் கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறேன். அது மாத்திரம் இல்லை ஏசப்பா, இந்த அற்புதத்தை கொண்டு, இந்த அற்புதத்தின் மூலமாக இவர்கள் அநேகருடைய வாழ்க்கைக்கு தகப்பனே ஆசீர்வாதமாக இருக்க போவதற்காக கோடானு கோடி நன்றி அப்பா. அப்படியே இந்த 2025வது வருடத்தில் நீங்க செய்து உங்களுடைய நாமத்தை தகப்பனே மகிமைப்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமென், ஆமென், ஆமென்.